வந்து இப்போ வாங்கிட்டு இருக்கவங்க என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் நீங்கள் பொறுமையை தான் ரொம்ப முக்கியமாக கையாளணும். Kalyan Jewelleryயோட ரெக்கார்டை எடுத்து பாருங்கள், என்ன பண்ணியிருக்குன்ட்டு. ஒரு ஆழ பெரிய பள்ளம், திரும்ப மேடு, திரும்ப பள்ளம், திரும்ப மேடு, இதே வேலை தான் அதுக்கு. இந்த ஸ்விங் ட்ரேடிங் தெரிஞ்சவங்க இதை பல கோடி சம்பாரிச்சிருப்பாங்க. ஸ்விங் ட்ரேடிங் பண்ண தெரிஞ்சவங்க இதில் பல கோடி சம்பாரிச்சிருப்பாங்க. பங்கை வச்சுருக்கவங்க அவசரப்பட்டு விற்காம கொஞ்சம் காத்துருங்க. அது பழைய விலைக்கு திரும்ப வரும், வரவும் கொடுத்துட்டு வெளியே வாங்க. அதே மாதிரி வாங்க போகிறவங்க வந்து இப்போ கன்சிடர் பண்ணுறது வந்து 520, 500, 480 இந்த ரேட்டுக்கெலாம் போனால் கன்சிடர் பண்ணலாம். 470 எவ்வளோ கீழே போகுதோ வாங்கி வச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் நல்ல லாபம் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கிடைக்கிறப்ப கொடுத்துருங்க. இந்த பங்கில் விலை எந்த பங்குலையுமே போய் விலை கூட போய் கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காதிங்க. அது உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிரும், உங்கள் நிம்மதியையும் கெடுத்துரும். அதுதான் இந்த Kalyan Jewelleryயில் நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இப்போ நிறுவனம் நல்ல லாபத்தில் தான் இருக்குது. மறுபடியும் இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் 700 ரூபாய்க்கு மறுபடியும் போகும். அப்போ நீங்கள் லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வரலாம். ஆனால் பொறுமை தான் இதில்.